அனைவருக்கும் அன்பான வணக்கம். Salt யூடியூப் சேனல் வழியாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இணைந்து பயணிக்கும் திரு அவையாக என்ற ஒரு கலந்துரையாடலில், என்ற ஒரு சிந்தனை ஓட்டத்திலே கோட்டாறு மறை மாவட்டத்தில் நடைபெற்ற கலந்துரையாடல் எப்படி இருந்தது, அதனுடைய அனுபவம் எப்படி இருந்தது என்பதை நாம் கழிந்த வீடியோவிலே பார்த்தோம். இப்பொழுது அதனுடைய மையப்பகுதி, அந்த கலந்துரையாடல் அறிக்கையினுடைய மையப்பகுதியை பற்றி நாம் சிந்திக்க இருக்கின்றோம், அறிய இருக்கின்றோம். இந்த மையப்பகுதியை இரண்டு வகையாக, ரெண்டு பகுதியாக பிரிக்கலாம். ஒன்று, திரு அவையில், கோட்டாறு திரு அவையில் தவிர்க்கப்பட வேண்டியவை எவை என்று மக்கள் கோடிட்டு காட்டியிருக்கின்றார்கள் பல விஷயங்கள். அடுத்து வளர்க்கப்பட வேண்டியவை எவை என்று சொல்லியிருக்கின்றார்கள். இந்த வீடியோவிலே கோட்டாறு மறை மாவட்டத்தில் தவிர்க்கப்பட வேண்டியவை எவை என்பதை பற்றி நாம் பார்க்க இருக்கின்றோம். கோட்டாறு திரு அவையிலே தவிர்க்கப்பட வேண்டிய பார்வைகள் என்ன என்று மக்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அதாவது பாகுபாடு, ஒருத்தருக்கு ஒருத்தர் பாகுபாடு. அது மாற்று திறனாளர்கள், நலிந்தோர், விளிம்பு நிலையில் உள்ளோர், குடிநோயாளிகள், மதிப்பற்றவர்கள், இவர்களெல்லாம் சபைக்கு உகந்தவர்கள் அல்ல என்கின்ற ஒரு பார்வை தவிர்க்கப்பட வேண்டும். அவர்களும் மனிதர்கள் என்று ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார். அதை போல பிரிவினை சபையை சார்ந்தவர்கள், இவர்கள் அந்நியர்கள் என்கின்ற பார்வை தவிர்க்கப்பட வேண்டும். முடிவெடுப்பதில் ஆணாதிக்கம் ஓங்கி இருக்கக்கூடிய நிலை இருக்கிறதே, அது தவிர்க்கப்பட வேண்டும். இது ஒரு பாகுபாடு. ஆயர்களும் குருக்களும் மட்டுமே திரு அவை என்கின்ற ஒரு பார்வை இருக்கிறதே, இது தவிர்க்கப்பட வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். திருநிலையினர் மட்டும் உயர்ந்தவர்கள், பொதுநிலையினர் தாழ்ந்தோர் என்னும் பார்வை தவிர்க்கப்பட வேண்டும். இதெல்லாம் இணைந்து பயணிக்கும் திரு அவையில் அடிப்படையான விஷயங்கள். அதை எப்படி நம்முடைய மக்கள் உள்வாங்கி அதை பகிர்ந்திருக்கின்றார்கள் என்பது ஆச்சரியமாக இருக்கிறது. இனி பெண்களுக்கு எதுவும் தெரியாது என்கின்ற பார்வை தவிர்க்கப்பட வேண்டும். வசதியும் அதிகார பலமும் கொண்டவர்களுக்கு சார்பாக நிற்கக்கூடிய ஒரு பார்வை இருக்கிறதே, இது தவிர்க்கப்பட வேண்டும். ஏழைகளும் சாதாரண மக்களுடைய கருத்துக்களும் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும், அவர்களுக்கும் செவிமடுக்க வேண்டும் என்கின்ற சிந்தனை சொல்லியிருக்கின்றார்கள். இதே போன்று முன்சார்பு எண்ணங்கள் தவிர்க்கப்பட வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். அதிகாரத்திலே தவிர்க்கப்பட வேண்டியவை எவை என்று சொன்னால், திரு அவை பணியாளர்கள் அனைவரும் புனிதமானவர்கள், திரு அவை மற்றும் திரு அவை ஆட்சியாளர்கள் விமர்சனத்திற்கு அப்பாற்பட்டவர்கள், அவர்கள் தவறே செய்ய மாட்டார்கள். ஒரு காலத்திலே திருத்தந்தையே தவறாவரம் என்று சொன்னார்கள், இப்போது அதை ஏற்றுக்கொள்வதில்லை. அவரும் சொல்லுகிறார், நான் சாதாரண மனிதன்ப்பா, எல்லாரும் மாதிரி உங்களை மாதிரி நானும் ஒரு மனிதன்தான் என்று அவர் சொல்லுகிறார். எனவே இன்று இதை வைத்துக்கொண்டு திருநிலையினர் அவர்கள் தப்பே செய்ய மாட்டார்கள், அவர்கள் முடிவெடுத்தால் அது சரியாகத்தான் இருக்கும். இந்த எண்ணம் தவிர்க்கப்பட வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். அதே போல திரு அவை ஒரு முடிவை எடுத்தால் அதை மாற்றவே முடியாது என்ற பார்வையும் தவிர்க்கப்பட வேண்டும். மறைமாவட்ட நிர்வாகம் நிறுவனங்களில் பணிக்குழுக்களில் திருநிலையினரே இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு பார்வை தவிர்க்கப்பட வேண்டும். ஏன் பொதுநிலையினர் இருக்கக்கூடாது, ஏன் துறவிகள் பெண்கள் இருக்கக்கூடாது என்கின்ற எண்ணம். திருநிலையினர் செய்வது எதுவா இருந்தாலும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு பார்வை தவிர்க்கப்பட வேண்டும். திரு அவையில் இருக்கக்கூடிய திருநிலையினர் ஆதிக்க மனநிலை தவிர்க்கப்பட வேண்டும். பொதுநிலையினர் எல்லாம் மந்தைகள், அவர்கள் ஆடுகள், நம்ம சொல்வதை போல் இவன் நம்ம எல்லாம் மேய்ப்பர்கள் என்று மேய்க்கிற ஒரு கூட்டம் என்று நினைப்பது இது தவிர்க்கப்பட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். இனி வழிபாடுகளில் என்னென்ன தவிர்க்கப்பட வேண்டும் என்றால், சமூக சிக்கல்களுக்கு வழிபாடுகளில் தீர்வு காணலாம் என்கின்ற சிந்தனை தவிர்க்கப்பட வேண்டும். சமூக சிக்கல்களுக்கு சமூக சார்ந்த தீர்வை காண வேண்டும். பொருளாதார சிக்கல்களுக்கு பொருளாதாரம் சார்ந்த தீர்வை காண வேண்டும். வழிபாட்டிலே கொண்டு வந்து அதிலே நாம் ஜெபம் செய்து விட்டால் எல்லாம் தீர்ந்துவிடும் என்று நினைப்பது சரியல்ல என்ற பார்வை அதில் வந்திருக்கிறது. இதே போன்று நற்செய்தி அறிவிப்பு திருநிலையினருக்கு மட்டுமே உரியது, இது அவர்களுடைய கடமை என்னும் பார்வை தவிர்க்கப்பட வேண்டும். அறிவியல் அணுகுமுறைக்கு எதிராக திரு அவையினுடைய பழமைவாத பார்வைகள் தவிர்க்கப்பட வேண்டும். பழமைவாதம். திரு அவை மறு உலக வாழ்வுக்கு பணி செய்ய வேண்டிய அமைப்பு என்னும் பார்வை தவிர்க்கப்பட வேண்டும். திரு அவை இந்த உலகிலே புளிக்காரமாக இருந்து செயல்பட்டு இறையாட்சியை கொண்டு வர வேண்டும் என்று இரண்டாவது வத்திக்கான் சங்கம் சொல்லுகிறது. அதைத்தான் சுட்டிக்காட்டுகிறார்கள். இனி தவிர்க்கப்பட வேண்டிய அணுகுமுறைகள் என்ன, என்னென்ன அணுகுமுறைகள் தவிர்க்கப்பட வேண்டும் என்று சொல்லி இருக்கின்றார்கள், சுட்டிக்காட்டி இருக்கின்றார்கள். அதில் நிர்வாகத்திலே என்னென்ன தவிர்க்கப்பட வேண்டுமாம்? திரு அவை கண்காணிப்பில் இயங்குகின்ற கல்வி நிறுவனங்களில் பணி நியமனம் பற்றியும் மற்றும் மாணவர் சேர்க்கையில் ஒரு வெளிப்படைத்தன்மை இல்லாமை.
அவர்கள் நினைத்தது போல் செய்வார்கள், ஏனென்றால் எங்கள்கிட்ட தான் ஆட்சி அதிகாரம் இருக்கிறது. இது தவிர்க்கப்பட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். திரு அவைக்குள் இருக்கக்கூடிய சாதி பிளவுகள் தவிர்க்கப்பட வேண்டும். மாற்று கருத்து உடையவர்களை வேண்டாதவர்களாக ஒதுக்கி வைக்கிறார்களே, இது தவிர்க்கப்பட வேண்டும். கல்வி நிறுவனங்களில் வியாபார நோக்கு தவிர்க்கப்பட வேண்டும். நிர்வாகத்தில் திருநிலையினர் மட்டுமே ஈடுபட முடியும் என்ற ஒரு அணுகுமுறை தவிர்க்கப்பட வேண்டும். பொதுநிலையினரையும் நிர்வாகத்தில் கொண்டு வர வேண்டும் என்கின்ற ஒரு சிந்தனை இது திருத்தந்தை அங்கிருந்தே நமக்கு வலியுறுத்துகின்றார். பெரும்பான்மையினரை கலந்து பேசி சிறுபான்மையினரை புறந்தள்ளுகின்ற அணுகுமுறை தவிர்க்கப்பட வேண்டும். இதுவரையிலும் நாம் அப்படித்தான் பார்த்திருக்கின்றோம். பெரும்பான்மை பெரும்பான்மை என்று சிறுபான்மையினரை ஒதுக்கி வைத்திருக்கின்றோம். இந்த பார்வை தவிர்க்கப்பட வேண்டும். அதிக வரி விதிக்கின்ற அணுகுமுறை தவிர்க்கப்பட வேண்டும். பொதுநிலையினர் பயிற்சி பெற்ற பிறகும், பலவிதமான பயிற்சிகள் பெற்ற பிறகும் முடிவெடுக்கும் பொறுப்பை திருநிலையினரிடம் வழங்குவதும் வைத்திருப்பதும் தவறு, இது தவிர்க்கப்பட வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். அதே போல எதற்கெடுத்தாலும் தண்டனை, ஆலயத்தில் தண்டனை, பங்குகளில் இருந்து அவர்களை வெளியேற்றுவது, இவையெல்லாம் தவிர்க்கப்பட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். மறைமாவட்ட நிர்வாகம், பங்கு நிர்வாகம் நிறுவனத்தை கேள்வி கேட்கக்கூடாது என்கின்ற ஒரு அணுகுமுறை தவிர்க்கப்பட வேண்டும். திட்டமிடுதல் இன்றி புதிதாக பணிகளை ஆரம்பிப்பது தவிர்க்கப்பட வேண்டும், யாரிடமும் கேட்காமல். அதே போல ஒருங்கிணைந்த குரலோடு சமூக பங்கு மாற்ற முடிவுகளை எடுக்காமல் இருக்கின்ற ஒரு அணுகுமுறை தவிர்க்கப்பட வேண்டும். சிறுவர்களை அன்பியங்களிலும் குடும்பங்களிலும் பேச வைப்பதும் செவிமடுப்பதும் இன்று இல்லை, இது தவிர்க்கப்பட வேண்டும். அவர்களுடைய குரலும் கேட்கப்பட வேண்டும். அன்பியங்களிலே பொதுவாக சிறு குழந்தைகளை அதிகமாக பார்க்க முடியாது. பிற மத மக்கள் நம்மை தேடி வரும்போது அளவுக்கு அதிகமாக பணம் வசூலித்து அவர்களை கழுத்தை நெரிப்பது போன்ற செயல்கள் தவிர்க்கப்பட வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். அதே போல வழிபாட்டிலே எது எது தவிர்க்கப்பட வேண்டும் என்று தெளிவாக சொல்லியிருக்கின்றார்கள். வழிபாடுகளை வியாபாரத்தனமாக மாற்றுவதை தவிர்க்கப்பட வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். இப்போது திருப்பலிக்கு இவ்வளவு ரூபாய், அது திருவிழா திருப்பலி என்றால் அதற்கு கூடுதல் ரூபாய் என்று ஒவ்வொன்றுக்கும் காசு காசு என்று கேட்பது தவிர்க்கப்பட வேண்டும். இனி வழிபாடுகளை மட்டும் மையப்படுத்தி விழா கொண்டாடுவது தவிர்க்கப்பட வேண்டும் என்று தெளிவாக சொல்லியிருக்கின்றார்கள். கொண்டாட்டங்களில் தேவைக்கு அதிகமான ஆடை ஆபரண அலங்காரங்கள், அதீத ஆடம்பர கொண்டாட்டங்கள் இவையெல்லாம் தவிர்க்கப்பட வேண்டும். இனி இந்த கொண்டாட்டங்களுக்காக அதிக வரிச்சுமைகள் போடுவது தவிர்க்கப்பட வேண்டும்.
வழிபாட்டு தலங்களை ஒரு காட்சி கோபுரங்களாகவும் பலிப்பீடங்களை மலர் கண்காட்சியாகவும் பார்க்கக்கூடிய அணுகுமுறை தவிர்க்கப்பட வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். வழிபாடுகளில் மட்டுமே மக்களை ஈடுபட வைத்து சமூக பங்களிப்பை இல்லாமல் ஆக்குகின்ற ஒரு பக்தி அணுகுமுறை இருக்கிறதே, இது தவிர்க்கப்பட வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். பெந்தகோஸ்தே சபைகளின் செயல்முறைகளை திரு அவையில் ஊடுருவ வைப்பது, திருப்பலியில் தேவையற்ற நீண்ட ஜபங்களை சொல்வது, இவையெல்லாம் தவிர்க்கப்பட வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். இனி சமூகம் சார்ந்த மாற்றங்கள் அல்லது சமூகத்திலே தவிர்க்கப்பட வேண்டியவை என்று சொல்லும்போது, புலம்பெயர்ந்தோர், திருநங்கையர், அகதிகளுக்கான ஆன்மீக தேவைகளை கண்டுகொள்ளாமை, இவர்களையெல்லாம் ஒரு பொருட்டாக நினைக்காததே ஒரு தவறு, இது தவிர்க்கப்பட வேண்டும். இனி சாதிய பார்வையோடு பணியாளர்களை நியமிக்கும் முறை தவிர்க்கப்பட வேண்டும். நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் இந்த சாதிய பார்வை, சாதிய அணுகுமுறை என்பது திருப்பி திருப்பி வந்து கொண்டிருக்கிறது. இது பொதுநிலையினரிடமிருந்து வருகின்றது. அப்போ நிர்வாகத்திலும் சரி, அருள்பணியாளர்களிடத்திலும் சரி, இந்த சாதிய பார்வை தவிர்க்கப்பட வேண்டும் என்பதை தெளிவாக சொல்லுகிறார்கள். மதம், இனம், சபை, மொழி, கலாச்சாரம், பழக்க வழக்கம், பாலினம், அந்தஸ்து இவற்றை அடிப்படையாக வைத்து மக்களை பிரிப்பதும் ஒதுக்குவதும் இழிவுபடுத்துவதும் தவிர்க்கப்பட வேண்டும். நோயாளிகளை, முதியோரை நம்முடைய சபைகளிலே கண்டுகொள்ளாமல் இருப்பது தவிர்க்கப்பட வேண்டும். உழைக்கும் மக்களுடைய மன உணர்வுகள், பரிந்துரைகள் போன்றவற்றை உதாசீனப்படுத்துகின்ற போக்கு இருக்கிறதே, இது தவிர்க்கப்பட வேண்டும். மக்களை அந்நியப்படுத்தி அப்புறப்படுத்துகின்ற மேலை நாட்டு கலாச்சாரம் தவிர்க்கப்பட வேண்டும். பிற சபையினரை நம்மை போல் நம்மிலே ஒருவராக நடத்தாமல் அந்நியராக பார்க்கின்ற அணுகுமுறை தவிர்க்கப்பட வேண்டும் என்று சமூகத்திலே இந்த மாற்றங்கள் வர வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். இனி நம்மிலே என்ன மாற்றங்கள் வர வேண்டும் என்றும் சொல்லியிருக்கின்றார்கள். நம்மிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு மூடிய மனநிலை, ஒரு ரிஜிட் மைண்ட் என்று சொல்வார்களே, இதையே வைத்துக்கொண்டு பிறரோடு உரையாடுகின்ற ஒரு மனநிலை தவிர்க்கப்பட வேண்டும். ஒரு திறந்த மனநிலை இருக்க வேண்டும். முன்சார்பு எண்ணத்தோடு கூடிய ஒரு பார்வை, அணுகுமுறை, உரையாடல் தவிர்க்கப்பட வேண்டும். மற்றவர்களை கட்டுப்படுத்துகின்ற ஒரு அணுகுமுறை தவிர்க்கப்பட வேண்டும். வெறுப்பான, யோசனையற்ற, எதிர்மறையான, காயப்படுத்துகின்ற வார்த்தைகள் தவிர்க்கப்பட வேண்டும். இதெல்லாம் நம்மிடத்தில் ஒவ்வொருவருமே இந்த மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். குடும்பத்திலும் சரி, சமூகத்திலும் சரி, எந்த நிகழ்வுகளையும் கண்டுகொள்ளாமல் செல்லுகின்ற ஒரு அணுகுமுறை தவிர்க்கப்பட வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். மற்றவர்கள் என்ன நினைப்பார்களோ என்று எண்ணி கருத்துக்களை சொல்லாமல் ஒதுங்கி இருக்கின்றார்களே, இது மௌனமாக இருப்பது தவிர்க்கப்பட வேண்டும். நமது எண்ணங்களையும் எதிர்பார்ப்புகளையும் கொள்கைகளையும் பிறர் மீது திணிப்பதை தவிர்க்க வேண்டும். இனி முகவரியற்ற புகார் மனுக்கள், மொட்டை கடிதங்கள் என்று சொல்லுகின்றோமே, இப்ப முகவரியற்ற குற்றச்சாட்டுகள், இவற்றுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது, தவிர்க்கப்பட வேண்டும். பணம் படைத்தவர்களுக்கு வழங்கப்படுகின்ற முக்கியத்துவம் தவிர்க்கப்பட வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார். இனி தவிர்க்கப்பட வேண்டிய செயல்பாடுகள் என்னென்ன என்பதையும் வரிசையிட்டு சொல்லியிருக்கின்றார். என்னென்ன செயல்பாடுகள் திரு அவையிலே தவிர்க்கப்பட வேண்டும். நிர்வாகத்திலே திரு அவை ஆட்சியாளர்களும் பொதுநிலையினரும் ஜாதி, இனம், நிறம் அடிப்படையில் முடிவுகளை எடுப்பதும் பிளவுபடுத்துவதும் தவிர்க்கப்பட வேண்டும். தவறுகளை செய்யும் திருநிலையினருக்கும் பொதுநிலையினருக்கும் இடையே நடவடிக்கையில் பாகுபாடு காட்டுறாங்களே, இது தவிர்க்கப்பட வேண்டும். தவறு என்றால் திருநிலையினர் என்றாலும் சரி, பொதுநிலையினர் என்றாலும் சரி, ரெண்டுவருக்கும் சமம்தான். திருநிலையினர் தவறு செய்தால் அதை எப்படியோ சமாளித்து மூடி மறைப்பதும், பொதுநிலையினர் என்றால் அவர்களுக்கு தண்டனை கொடுப்பதும் சரியான அணுகுமுறை இல்லை என்று சொல்லியிருக்கின்றார். இந்த பாகுபாடு காட்டக்கூடாது என்று. இறை மக்களின் எண்ணங்களையும் வளர்ச்சியையும் பிரதிபலிக்காத திரு அவை அல்லது மறைமாவட்ட முடிவுகள் தவிர்க்கப்பட வேண்டும். சமூக அநீதிகளுக்கு எதிராக வீரியமில்லாத அடையாள போராட்டங்கள், சும்மா கடமைக்காக செய்கின்ற போராட்டங்கள் நடத்துவதெல்லாம் தவிர்க்கப்பட வேண்டும். குற்றம் சுமத்துவது, ஒதுக்கி வைப்பது, ஒதுங்கி செல்வது இவையெல்லாம் தவிர்க்கப்பட வேண்டும். இனி மறைமாவட்ட அருள்பணியாளர்கள் மறைமாவட்டம் சாராத நிறுவனங்களை நடத்துவது தவிர்க்கப்பட வேண்டும் என்று தெளிவாக சொல்லியிருக்க. இது நடக்குது, நிறைய நடக்குது. அவ்வாறு நடத்தி வருகின்ற நிறுவனங்களை முறைப்படுத்தப்பட்டு மறைமாவட்ட உடைமையாக்க வேண்டும் என்று ஆழமாக சொல்லியிருக்கிறார்கள். இதெல்லாம் பேசி ஒரு தீர்மானமாக வந்ததென்றால் பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்த வேண்டும். பங்கு அளவிலே திரு அவை ஒழுங்குக்கு பொருந்தாத சட்டங்கள், அதிக வரி விதிப்பது இவையெல்லாம் தவிர்க்கப்பட வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார். திருநிலையினரும் பொதுநிலையினரும் பணி பொறுப்புகளுக்கு போட்டி போடும் செயல்பாடுகள் தவிர்க்கப்பட வேண்டும். சாதி அடிப்படையிலான செயல்பாடுகள் என்ன இருந்தாலும் தவிர்க்கப்பட வேண்டும். திருவருட்சாதனங்கள் திருமுழுக்கு பெற்ற அனைவருக்கும் உரிமை, அதை சலுகை என்று எண்ணி அதற்கான வழிமுறைகளை கடினமாக்குவதும் அதை தடை செய்வதும் இப்படியெல்லாம் தண்டிப்பதும் இதெல்லாம் தவிர்க்கப்பட வேண்டும்.
இனி சாதி வாரியாக இணைந்து சங்கமாக செயல்படுகின்ற திருநிலையினரின் செயல்பாடு தவிர்க்கப்பட வேண்டும். மக்கள் இப்படி சொல்லுகின்றார்கள் என்றால் அதற்கு அர்த்தம் என்ன? குருக்கள் மத்தியிலே சாதி வாரியாக இப்படி அமைப்புகள் சங்கங்கள் இருக்கின்றன என்ற அர்த்தம். இது தவிர்க்கப்பட வேண்டும். பிற சாதியினரை பங்கு உறுப்பினர்களாக சேர்க்க மறுக்கின்ற செயல்பாடு தவிர்க்கப்பட வேண்டும். அவர்களை அரவணைக்க வேண்டும் என்று திருத்தந்தை சொல்லுகின்றார். நல்ல கருத்துக்கள் கீழ்மட்டத்திலிருந்து வரும்போது மட்டம் தட்டுவதும் மேல்நிலையில் இருப்போருடைய அதிகார போக்கும் தவிர்க்கப்பட வேண்டும். அருள் பணியாளர்களுடைய அலட்சிய போக்கால் பங்கு சமூகம் முழுவதும் பாதிக்கும் செயல்கள் தவிர்க்கப்பட வேண்டும். திரு அவையினுடைய நிறுவனத்தன்மை மாற்றப்பட வேண்டும் என்று, அந்த நிறுவனம் என்கின்ற தன்மையிலிருந்து ஒரு குடும்பம் என்கின்ற ஒரு நிலை வர வேண்டும் என்று திருத்தந்தையும் அதைத்தான் சொல்லுகின்றார். நலிவுற்ற விளிம்பு நிலை மக்களை ஏற்க மறுக்கின்ற ஒரு நிலை மாற்றப்பட வேண்டும். எதிர்கேள்வி கேட்கின்றவர்களை எதிரிகளாகி ஒதுக்குகின்ற மனநிலை மாற்றப்பட வேண்டும். இந்த கருத்து திரும்ப திரும்ப வருகிறது. ஏனென்றால் இந்த பழி வாங்குகின்ற நிலை அருள் பணியாளர்களிடத்தில், பங்கு பணியாளர்களிடத்தில் அதிகம் இருக்கிறது, பொதுநிலையினரிடமும் இருக்கிறது. இது தவிர்க்கப்பட வேண்டும். பங்கேற்பு அமைப்புகளிலே பங்கு அருள்பணி பேரவையின் தேர்தல் முறையும் செயல்பாடும் மறுவாசிப்பு செய்யப்படாமல் இருப்பது தவிர்க்கப்பட வேண்டும். அதாவது பங்கு பேரவை தேர்தலிலே நிறைய தில்லுமுல்லுகள் நடக்கின்றன. அது ஒரு நியாயமான முறையிலே, ஒரு ஜனநாயக முறையிலே நடைபெறுவதில்லை. ஏமாற்று வேலைகள் நிறைய. எனவே இந்த சட்டங்கள், ஒழுங்குமுறைகள், நடத்துகின்ற முறைகள் எல்லாம் மாற்றி அமைக்கப்பட வேண்டும் என்ற குரல் திரும்ப திரும்ப வந்து கொண்டே இருக்கிறது. அன்பியங்கள், பங்கேற்பு அமைப்புகள், திருத்தூது கழகங்கள், பணிக்குழுக்கள் இவைகளெல்லாம் தங்களுடைய முதன்மைகள், தங்களுடைய நோக்கங்கள் என்ன என்பதை மறந்து இஷ்டம் போல் செயல்படுவது தவிர்க்கப்பட வேண்டும். இனி பங்கேற்பு அமைப்புகளின் சமூக அக்கறையின்மையை தவிர்க்கப்பட வேண்டும். சமூகத்தை பற்றி சிந்திக்காமல் ஏதோ கடவுளுக்கு செய்து விடுவது போல் வெறும் ஜபம் தவம் என்ற பக்தி முயற்சிகளிலே ஈடுபட்டிருப்பது தவிர்க்கப்பட வேண்டும். சிறு சிறு பொறுப்புகளை பெற பொதுநிலையினர் எதற்கும் ஒத்துப்போவதும் அடிபணிவதும் அடிமையாகி போய்வதும் ஏதோ சில பொறுப்புகள் கிடைப்பதற்காக இதெல்லாம் தவிர்க்கப்பட வேண்டும். முடிவெடுக்கும் தளங்களிலே பெண்களை ஈடுபடுத்தாமல் ஒதுக்கி வைப்பது தவிர்க்கப்பட வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். இறுதியாக வழிபாடுகளிலே என்ன சொல்லுகின்றார்கள் என்றால், திருவழிபாட்டிலே வழங்கப்படுகின்ற சிந்தனைகள், மன்றாட்டுக்கள், மறைவுரைகள் இதன் வழியாக பிறரை காயப்படுத்துகின்ற குத்தி பேசுகின்ற தன்மைகளெல்லாம் தவிர்க்கப்பட வேண்டும். வழிபாடுகளில் காட்டப்படுகின்ற தேவையற்ற ஆடம்பரங்கள், ஏற்கனவே இது வந்திருக்கிறது, தவிர்க்கப்பட வேண்டும். வழிபாடுகளில் துணையாளராக நற்கருணை பணியாளர் இதை போன்ற பணிகளிலே பெண்களை ஈடுபடுத்துவதை எதிர்க்கின்ற ஒரு மனநிலை தவிர்க்கப்பட வேண்டும். வழிபாடுகள் சார்ந்த முடிவுகளில் கூட்டு பொறுப்பின்றி அருட்பணியாளர்கள் அவை அனைத்தும் தனக்கான உரிமை என கருதுவது தவிர்க்கப்பட வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார். திருச்சபை சட்டப்படி வழிபாட்டு காரியங்களிலே அருள்பணியாளர் தான் முழு பொறுப்பு, அதில் யாரும் தலையிடக்கூடாது என்று ஒரு சட்டம் இருக்கிறது. ஆனால் மக்கள் அதை கேள்வி கேட்கிறார்கள். இப்பொழுது ஏன் எங்களுக்கும் அதிலே உரிமை இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். பொதுநிலையினர் வழிபாடுகளில் வெறும் பார்வையாளராக மட்டும் இருக்கின்ற நிலை மாற்றி அமைக்க வேண்டும். அதே போன்று தகுந்த முன் தயாரிப்பின்றி நடத்தப்படுகின்ற வழிபாடுகள், மறைவுரைகள் இவையெல்லாம் தவிர்க்கப்பட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். எனவே திரு அவையிலே, கோட்டார் திரு அவையிலே எவையவையெல்லாம் தவிர்க்கப்பட வேண்டும் என்று தெளிவாக உரைத்திருக்கின்றார்கள் மக்கள். இவற்றையெல்லாம் நாம் கொஞ்சம் ஆழமாக சிந்தித்து ஒரு மக்கள், இறைமக்கள் மாமன்றம், இறைமக்கள் பேரவையிலே அதை ஆழமாக சிந்தித்து சில தீர்மானங்கள் எடுத்தால் மாற்றங்கள் நிச்சயம் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இனி அடுத்த வீடியோவிலே வளர்க்க வேண்டிய பார்வைகள், வளர்க்க வேண்டியவை எவை என்பதை பற்றி நாம் அடுத்த வீடியோவிலே பார்ப்போம். நன்றி, வணக்கம்.